ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. நீ காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வேலை கிளம்பிட்டீங்களா? நான் கிளம்பி வந்தாச்சுங்க. சரிங்களா? இன்றைக்கி என்ன சோறு ஆக்கிட்டு வந்தேன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளை சோறுமும் தக்காளி கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேனுங்க இன்றைக்கி. சரிங்களா? துணி துவைக்கணும்னு சொல்லி துணி வேறு ரெண்டு மூலி சேர்ந்து போச்சு. துணி வேறு துவைக்கணும்னு சொல்லி காய் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் நேரமாகும். அது வெட்டுறக்கே ஒரு நேரமாகும். அதனால் அவசரத்துக்கு கத்திரிக்காய் தக்காளி பழத்தை போட்டு நல்லா கடைஞ்சி வச்சு போட்டு துணி துவைச்சி போட்டு போட்டு அவசர அவசரமாக குளிச்சுட்டு பஸ்ஸை பிடிச்சி வந்தாச்சு, அடிச்சு பிடிச்சி. சரிங்களா? ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு கம்பெனிக்கு. நடந்து போயிட்டுருக்குறோம் பாருங்க. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சாப்பிட்லிங்க. இன்றைக்கி ஒரு கூழ் தான் வாங்கிட்டு போகிறேன் கப்பில். நேற்று கூழ் வாங்கிட்டு போய் குடித்தேன், நல்லா இருந்துச்சுங்க குழு குழுன்னு. அதனால் இன்றைக்கி ஒரு கூழ் ஒரு கூழை வாங்கிட்டு போயிட்டுருக்குறேன். டீ டயத்தில் குடிக்கணும். மோர் மிளகா கூழ். சரிங்களா? நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? நான் கம்பெனிக்கிட்ட வந்துட்டேனுங்க. சரி, வைக்கட்டுங்களா? பாய்.